நாம் மீட்பு பெற, நாம் வாழ்வு பெற. கத்தியால வெட்டி ஒரு மனிதனை கொன்றுவிட்டால் கூட அதிகம் வேதனை இருக்காது. யூதாசை போல பாவத்துக்கு அடிமை, சாத்தானுக்கு அடிமை. தன் தலைமகனை இழந்த துயரத்தில் திருச்சபை பொறுமையுள்ள தலைமை குரு, மிகவும் பொறுமையோடு திட்டாமல் வசைபாடாமல் நமக்காக மரித்தார். வசதிக்காக உயிருக்கு பயந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள நற்செய்தி மதிப்பீடுகளை தூக்கி எறிகிற கூட்டம். ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்க ஒருவனுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆண்டவரோடு நட்புறவு கொள்ள வாய்ப்பு இருந்தது. நாசரேத்தூர் இயேசுவிடமிருந்து, சாதாரண மனிதரிடமிருந்து வல்லமை வெளிப்படுகிறது. பிடிக்க வந்தவர்கள் பின்வாங்கி தரையிலே விழுகிறார்கள். சொல்லப்பட்டிருக்கிறது மிக அழகாக, அவர் இரக்கமுள்ள தலைமை குரு. நம் ஆண்டவர் இயேசு நம் மீது இரக்கம் கொண்டு நமக்காக மரித்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான செவ்வாய்பேட்டை பங்கின் நம்பிக்கையாளர்களே, அருமையான குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, மற்ற நாட்களில் ஆலயத்திற்கு வராதவர்கள் கூட இன்றைக்கு திரளாக வந்து கூடி வழிபாட்டிலே பங்கெடுக்கிறார்கள் என்றால், தன் தலைமகனை இழந்த துயரத்தில் திருச்சபை எந்த அளவுக்கு துக்கம் என்றால், ஆண்டிலேயே இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் திருப்பலி கூட நிறைவேற்றுவதில்லை. துயருற்றிருக்கிற திரு அவை ஆறுதல் பெறுவதற்காக நேற்று வசீகரம் செய்யப்பட்ட ஆண்டவருடைய திருவுடல் நமக்கு வழங்கப்படுகிறது. வெறுமையாக இருக்கிற பீடம் அதற்கு அடையாளம். நாம் அணிந்திருக்கிற சிவப்பு அங்கி அதற்கு அடையாளம். நாம் அனுசரிக்கின்ற ஒரு சந்தி சுத்த போசனம் அதற்கு அடையாளம்.
உலகம் முழுதும் இருக்கின்ற நம்பிக்கையாளர்களோடு, ஏன் மற்ற மக்களோடும் சேர்ந்து நாம் இன்றைக்கு ஆண்டவர் மரித்த இந்த நாளை பக்தியோடு அனுசரிக்கின்றோம். காலையில் அருமையான சிலுவை பாதை உயிரோவியமாக, இரண்டு மணிக்கு ஆண்டவர் சிலுவையிலிருந்து பேசிய அந்த வாக்கியங்களை அருமையாக சிந்திக்க ஒரு வாய்ப்பு. மீண்டும் இந்த மாலை வழிபாட்டிலே நாம் எல்லாரும் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். நேற்று மாலை ஆண்டவர் இறுதி உணவை சீடர்களோடு பகிர்ந்து கொண்ட பிறகு நிகழ்ந்ததையெல்லாம் நினைத்து பார்த்தால் நம் உள்ளம் மிக மிக வேதனை அடைகிறது என்று சொல்ல வேண்டும். ஆண்டவர் ஒரு விதத்தில் தன்னுடைய கடைசி நேரம் நெருங்கி வருவதை உணர்ந்தார் போல் இருக்கிறது. அடிக்கடி தந்தையின் விருப்பத்தை தெரிந்து கொள்வதற்காக, அவரிடம் ஆறுதல் பெறுவதற்காக ஜெத்செமனி தோட்டத்தில் அவர் ஜெபித்தார். அப்படித்தான் அன்றைக்கு சீடர்களை அழைத்து கொண்டு போனார். மூன்று முக்கியமான சீடர்கள், பேதுரு, யோவான், யாக்கோபு, இவர்களை இன்னும் கொஞ்ச தூரம் அப்புறமாக அழைத்து கொண்டு போனார். அவர்களிடம் கேட்டார், என் ஆன்மா சாவுக்கு ஏதுவான வருத்தமுற்றிருக்கிறது, என்னோடு தங்கி சற்றே விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றார். சற்று அப்பால் சென்று தந்தையை நோக்கி கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்தார். இந்த இரண்டாவது வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து நான்காம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து ஆண்டவர் உரக்க சத்தமிட்டு ஜெபித்தாராம், அழுதாராம். அவருடைய ஜெபத்தை தந்தை கேட்டார் என்று கூட எழுதியிருக்கிறது. தந்தையே, கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும், ஆயினும் என்னுடைய விருப்பம் அன்று உம்முடைய விருப்பப்படி ஆகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். சீடர்களிடம் வருகிறார். மூன்று பேரிடம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னோடு ஒரு மணி நேரம் விழித்திருந்து நீங்கள் ஜெபிக்க முடியவில்லையா என்று கேட்கிறார். மீண்டும் போய் தந்தையிடம் ஜெபிக்கிறார். மீண்டும் சீடர்களிடம் வருகிறார். மீண்டும் மூன்றாம் முறையாக தந்தையிடம் ஜெபிக்கிறார். சீடர்களிடமிருந்து தந்தையிடம், தந்தையிடமிருந்து சீடர்களிடம். எந்த அளவுக்கு வேதனை பாருங்கள். இரத்த வியர்வை வியர்த்தாராம். சாவை நினைக்கும் போது ஆண்டவருக்கே பயமாயிருக்கிறது. நம்மோடு துன்புற்றார், எல்லா விதத்திலும் நம்மை போல இருந்தார். திடீர்னு கத்தியால் வெட்டி ஒரு மனிதனை கொன்றுவிட்டால் கூட அதிகம் வேதனை இருக்காது. இல்லை, இன்னும் ஒரு ஐந்தாறு மணி நேரத்தில் அல்லது நாளைக்கு உன்னை துண்டு துண்டாக வெட்டுவார்கள் என்று சொல்லும்போது அந்த மனிதனுக்கு எப்படியெல்லாம் நடக்கப் போகிறதோ என்று இன்னும் அதிக வேதனையாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பாருங்கள், யூதாஸ் யோவான் நற்செய்திப்படி மூன்று முறை அவனை பற்றி இறுதியாக கேள்விப்படுகிறோம். முதல்ல ஆறாம் அதிகாரத்திலேயே அவனை பற்றி சொல்லும் போதே அவன் காட்டி கொடுக்க போறான்னு சொல்லியிருக்கு. பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் அவனுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது. மரியா விலை உயர்ந்த நறுமண தைலத்தை ஆண்டவர் தலையிலே ஊற்றி அபிஷேகம் செய்யும் போது, இப்போது ராப்போசனத்தின் போது யூதாஸ் இருந்தான், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று ஆண்டவர் ஓப்பனா சொல்றாரு. அப்பயும் மனமாறல அவன். இப்ப தோட்டத்திலே வந்து ஆண்டவரை முத்தமிட்டு காட்டி கொடுக்கிறான் பாருங்க. பிரியமானவர்களே, யோவான் நற்செய்திப்படி அவன் பேரம் பேசுனதெல்லாம் எழுதப்படவில்லை. அவன் நான்று கொண்டு செத்தது எழுதப்படவில்லை. மற்ற நற்செய்தியில சொல்லியிருந்தாலும் ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்க ஒருவனுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆண்டவரோடு நட்புறவு கொள்ள வாய்ப்பு இருந்தது. அத்தகையவன் சாத்தானின் சோதனைக்கு அடிமையாகி தீமைக்கு அடிபணிந்து இப்படி செய்யக்கூடாத காரியத்தை செய்து விட்டானே என்றுதான் நாம் தெரிந்து கொள்கிறோம். பாருங்க, நம்மிலும் இன்றைக்கு எத்தனையோ யூதாஸ் இருக்கலாம். பாருங்க, எவ்வளவு வாய்ப்பு ஆண்டவரோடு நெருக்கமான உறவு கொள்ள அவருடைய வார்த்தை வழியாக, அவருடைய திருவுடல் வழியாக, அருள் அடையாளங்கள் வழியாக எவ்வளவோ வாய்ப்பு.
யூதாசை போல பாவத்துக்கு அடிமை, சாத்தானுக்கு அடிமை என்ற நிலை ஏற்படவே கூடாது பாருங்க. பிறகு பார்க்கிறோம், இன்றைக்கு வாசிக்க கேட்டோம், பேதுரு ராயப்பரை பற்றி பாருங்கள், எப்படியெல்லாம் சவால் விட்டார். எல்லாரும் ஓடி போயிட்டாலும் உமக்காக சிறைக்கு போகவும் ஏன் சாகவும் கூட நான் தயாராக இருக்கிறேன் சவால் விட்டார் பாருங்க. என் பாதங்களை மட்டுமல்ல என் உடல் முழுவதும் கழுவாம், அப்போதுதான் உம்மோடு எனக்கு பங்கு என்றால் என்று சொன்னவர்தான். இப்போது பாருங்கள், ஒரு வேலைக்கார பெண்ணுக்கு பயந்து தெரியவே தெரியாது. மூன்று முறை சொல்லுகிறார், தெரியவே தெரியாது. சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்குகின்ற பேதுருவை பாருங்கள். இன்னைக்கு எவ்வளவு பேர் யூதாசா இல்லாம இருக்கலாம். வசதிக்காக உயிருக்கு பயந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள நற்செய்தி மதிப்பீடுகளை தூக்கி எறிகிற கூட்டம் இன்றைக்கு நம்பிக்கையாளர் மத்தியில நிறைய இருக்கிறது பாருங்க. வேண்டாம்ப்பா, நமக்கு எதுக்கு வேணும் அம்பு, இந்த சூழ்நிலை ஒதுங்கி விடலாம் என்றெல்லாம் ஆண்டவரை மறுதலிக்கிற அநியாயமான வாழ்வு பாருங்கள். எல்லா சீடர்களும் விட்டு ஓடி போகின்றார்கள் பாருங்கள். எல்லாரும் தனிமை வாட்டுகிறது பாருங்கள், துன்பம் நேருகின்ற போது. ஆனால் ஆண்டவருடைய மனப்பாங்கை பாருங்கள். ஒரு பக்கம் நான் நாசரேத்தூர் இயேசுதான் தைரியமாக சொல்லுகின்ற ஆண்டவர், அந்த நாசரேத்தூர் இயேசுவிடமிருந்து, சாதாரண மனிதரிடமிருந்து வல்லமை வெளிப்படுகிறது. பிடிக்க வந்தவர்கள் பின்வாங்கி தரையிலே விழுகிறார்கள். என் தந்தையை கேட்டிருந்தால் பன்னீராயிரம் படைப்பிரிவுகளை அனுப்பி என்னை காக்காமலே இருந்திருப்பார். இப்போது பின்வாங்கி தரையில் விழுந்தார்களே, ஆண்டவர் தப்பித்திருந்திருக்கலாமே. இல்லை, நல்ல ஆயனாகிய அவர் மனமு வந்து தன் ஆடுகளுக்காக மரிக்க தயாராகிவிட்டார். பாருங்கள், நீங்கள் என்னை தேடி வந்திருந்தால் இவர்களை விட்டுவிடுங்கள் என்று தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற நினைக்கின்ற ஆண்டவரை பாருங்கள். பேதுரு எங்கே, யூதாஸ் எங்கே? தன்னுடைய பிள்ளைகளுக்காக சாக நினைக்கின்ற, அவர்களை விடுவிக்க நினைக்கின்ற, காப்பாற்ற நினைக்கின்ற நம் ஆண்டவர் எங்கே?
பிடித்து கொண்டு போகிறார்கள் தலைமை குருவின் வீட்டுக்கு. அன்றைக்கு ராத்திரி வியாழக்கிழமை நடந்த அட்டூழியத்தை, அநியாயத்தை சொல்ல வேண்டுமா? சகட்டு மேனிக்கு அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். தலைமை குருவுக்கு இப்படியா பதில் கூறுவது என்றெல்லாம் அறைகின்றார்கள். மார்க் நற்செய்திப்படி மூணே மூணு தடவை தான் ஆண்டவர் பேசுறார் கைது செய்யப்பட்ட பிறகு. ஒன்று, தலைமை குரு நீ மெஸ்ஸியாவான்னு கேட்கும்போது ஆமான்னு சொன்னாரு, மாட்சிமையோடு வருவதையும் காண்பாய் என்று சொன்னார். இரண்டாவது, பிலாத்து நீ யூதர்களின் அரசனா? ஆமான்னு சொன்னாரு. மூணாவது, சிலுவையில் இருக்கும்போது தனிமை, கொடுமை, துன்பா வாட்டும்போது என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர்? இதுதான் மார்க் நற்செய்திப்படி ஆண்டவர் பேசியது. யோவான்ல இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. கடைசியாக ஆண்டவர் சொல்வது, தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார் யோவான் நற்செய்திப்படி. எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்னார். தந்தை தனக்கு கொடுத்த வேலையை முடித்துவிட்ட நிறைவில் தம்முடைய அன்பு சீடரை பார்த்து, இதோ உன் தாய், அம்மாவை பார்த்து இதோ உன் மகன் என்றெல்லாம் சொன்னார். நம் ஆண்டவருடைய மௌனமான துன்பத்தை பாருங்கள். நாம் எப்படி நம்முடைய துன்பங்களை எதிர்கொள்கின்றோம் பாருங்க. சாதாரண மக்கள் கூட ஆண்டவரை சும்மா விடவில்லை. படை வீரர்களுக்கு, காவலாளிகளுக்கு எங்கிருந்து தான் வந்ததோ இந்த தைரியம். சில ஆண்கள் ஒன்றுமே செய்ய முடியாத பிள்ளைகளிடம், மனைவியிடம் தங்கள் வீரத்தை காட்டுவது போல, ஏதோ chance of a life time கிடைத்து விட்டது போல இந்த படை வீரர்கள் எல்லாம் அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், கேலி செய்கிறார்கள். ஆண்டவருடைய தலையில முள்முடியை சூட்டி பிரம்பால் ஓங்கி அடிக்கிறார்கள். ரத்தம் பீரிட்டு கிளம்புகிறது. பாருங்கள், எப்படியெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு துன்பம் ஆண்டவருக்கு நேருகின்றது என்று. இன்றைக்கும் கூட யாருடைய துன்பத்துக்கும் இங்கே இருக்கிற யாருமே காரணமாக இருக்கக்கூடாது தானே. ஆண்டவர் பார்க்கிறார்.
நீயே துன்புறுத்தப்படுகிறாய், நீ வேலை செய்கிற இடத்துல நீ மற்றவர்களை துன்புறுத்தலாமா? செய்யக்கூடாது தானே. பாருங்கள் அந்த பிலாத்துவை, என்ன பிரயோசனம்? எல்லா நற்செய்தியிலும் பாடுகளினூடே அவனுடைய ஆளுமை எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. பொறாமையால் தான் இயேசுவை அவனிடம் கையளித்தார்கள் என்று அவன் உணர்ந்து என்ன பயன்? இவனிடம் நான் குற்றம் எதுவும் காணவில்லை என்று சொல்லி என்ன பயன்? இந்த நீதிமானின் காரியத்தில் நீ தலையிட வேண்டாம் என்று மனைவி எச்சரித்தாரே, தலையிடாமல் இருப்பது போல கை கழுவிட்டால் போதுமா? தலையிட்டு நேர்மையாளர்களை காப்பாற்ற வேண்டியது பொறுப்பில் உள்ளவர்களின் கடமை இல்லையா? நீர் செசாருக்கு நண்பர் அல்ல, பதவி போய்விடும். ஆகையினால் ஆண்டவரை அநியாயமாக சிலுவை சாவுக்கு கையளிக்கிற அவனை பாருங்கள். இன்றைக்கு எத்தனையோ பிலாத்துக்கள் கூட நம்முடைய மத்தியில பாருங்கள், எத்தனையோ பிலாத்துக்கள் நம் மத்தியில பதவிக்காக, நான் பெரியவன் காட்டிக்கிறதுக்காக தன்னை முன்னிலைப்படுத்த எவ்வளோ பேர் இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் உண்மையாகவே பாடுகளிலே பங்கேற்கிறார்கள். பாருங்கள், ஆண்டவர் இன்றைக்கு நாம் எல்லாரையும் கேட்கிறார். அன்றைக்கு கல்வாரியிலே இருந்தது, இங்கே இருக்கிற நாம் எல்லாரும் தான் பல்வேறு நிலைகளிலே கெட்ட மனிதர்களாக, யூதாசாக, மறுதலித்த பேதுருவாக, பிலாத்துவாக, ஓடிப்போன சீடர்களாக, வாய்ப்பு கிடைத்தது என்று கொடூரத்தை காண்பிக்கிற படை வீரர்களாக இருந்ததெல்லாம் நான் தான். கோஷமிட்டார்களே மக்கள், ஆண்டவர் இயேசு வேண்டாமா, பரபாசுதான் வேண்டுமா? சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். ஒரு பக்கம் கத்துகிறவர்கள், இன்னும் ஒரு பக்கம் மௌனமாக அதற்கு துணை போகிறவர்கள். அநியாயமாக குற்றம் சாட்டப்படும் போது என்னை அப்பட்டமாக புரிந்து கொள்பவர்களை தானே தேடுகிறேன். நீதி மறுக்கப்படும் போது, உண்மை சாகடிக்கப்படும் போது நீ மௌனம் காக்காதே, ஆதரவற்றோருக்காக பரிந்து பேசு, அப்போதுதான் நீ என்னுடைய சீடர் என்பதை மறந்து போய்விடுகின்றோம். பாருங்கள், இந்த சூழலில் ஒரு சில நல்ல மனிதர்கள் பாருங்கள், எருசலேம் பெண்கள் கண்ணீர் விட்டு கதறினார்கள். ஆண்டவர் மரித்ததை பார்த்த போது லூக்கா நற்செய்திப்படி சில பெண்கள் மாரடித்து புலம்பினார்கள். ஒரு பக்கம் அனுதாபத்தை, இரக்கத்தை வெளிப்படுத்துகின்ற பெண்கள், அவர்களோடு நாம் சேரலாமே. இன்னொரு பக்கம் மார்பில் அறைந்து கொண்டு புலம்பினார்கள் எனும் போது தங்கள் பாவத்துக்காக மன்னிப்பு கேட்டார்கள். ஒவ்வொரு முறை சிலுவையை உற்று பார்க்கும் போதோ, ஒவ்வொரு முறை ஆண்டவருடைய இந்த தியாகத்தை நினைக்கும் போதோ நாம் எல்லாரும் மனம் மாற வேண்டும். பிரியமானவர்களே, அன்றைக்கு கற்பாறைகள் பிளந்ததா? ஆலயத்தின் திரை கிழிந்ததா? கற்பாறை மட்டும் பிளந்தால் போதாது, கல்லான இதயங்கள் இன்றைக்கு பிளந்து மென்மையாக வேண்டும். நம்முடைய சுயநல திரைகள் கிழிய வேண்டும், தாராளமாக மாற வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறாரே பாருங்கள். அந்த சீமோன் கட்டாயத்தினால் என்றாலும் ஆண்டவரின் சிலுவையை சுமக்க உதவி செய்தானே. மற்றவருடைய துயரங்களை குறைக்க நாம் உதவி செய்யும் போது ஆண்டவரின் பாடுகளை குறைக்கிறோம். பிரியமானவர்களே, அதே போலத்தான் அந்த மரிய மகதலேனாள் கடைசி வரை ஆண்டவரை பின்தொடர்ந்தார். ஏழு பேய்களை ஆண்டவர் அவரிடமிருந்து ஓட்டினார். எல்லாரும் போய்விட்டார்கள். சிலுவை அடியிலே நின்றாரே. சிலுவை அடியிலே நின்றது மட்டுமல்ல, மத்தேயு நற்செய்தியிலே வாசிக்கிறோம், ஆண்டவரை கல்லறையிலே அடக்கம் செய்கிறார்கள். கல்லறைக்கு முன்னாடியே மரியா அப்படியே உட்கார்ந்து இருந்துதான். அந்த மரிய மகதலேனா ஏதாவது ஒரு சாவுக்கு போனா எப்போ ஒரு பிடி மண்ணை எடுத்து போட்டு வீட்டுக்கு போகலான்னு தான் நம்ம நினைப்போம். இந்த அம்மாவுக்கு எவ்வளவு பாசம்! சிலுவை அடியில் நின்று ஆண்டவர் நின் தாயோடு யோவானோடு ஆறுதல் அளித்ததோடு இருக்கவில்லை, அடக்கம் செய்ய உதவி செய்ததோடு நின்றுவிடவில்லை. அடக்கம் செய்யப்பட்ட ஆண்டவர் முன்னே உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிற மரிய மகதலேனா பாருங்கள். அந்த பெண்ணை நாம் பின்பற்றலாமே. அந்த மரியா லாசரின் சகோதரி, மார்த்தாவின் சகோதரி. எவ்வளவு தாராளம் பாருங்க. முன்னூறு தெனாரியம் பொறுமா, ஒரு வருஷ சம் சம்பாத்தியம். ஒரு வீடு கட்டலாம்னு நினைச்சிருக்கோம், தம்பி கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சிருக்கோம். ஆண்டவரே என் தம்பியை திருப்பி கொடுத்துட்டாரு, அவர் எவ்வளவு நாள் இருக்க போறார் தெரியலையே, எல்லாரும் அவரை அடிக்க அவர் மீது கோபம் கொண்டு பின்வருகிறார்களே, அவருக்கு என் அன்பை காட்டுவேன் என்று தாராளமாக அந்த பெண் செயல்பட்டாரு. அந்த மரியாவை நாம் எல்லாரும் பின்பற்றக்கூடாதா?
அந்த நூற்றுவர் தலைவர் உள்ளபடியே இவர் கடவுளின் மகன்தான், இவர் நீதிமான் தான் என்று சொன்னாரே. பிற இனத்தை சார்ந்தவன் ஆண்டவருக்கு சாட்சி சொன்னானே, அவனை பின்பற்றக்கூடாதா? ஆண்டவர் ஒரு புதிய குடும்பத்தை உருவாக்கினார். எல்லாவற்றையும் கொடுத்து விட்டேன், என் குடும்பத்திலிருந்து பிரிக்கப்பட்டு விட்டேன். அம்மா, உன்னுடைய புதிய குடும்பம், இதே நம்புகின்றவர்களின் குடும்பம், என்னுடைய பிள்ளைகள் இங்கே இருக்கிற எல்லாரும், இதோ உன் மகன், இதோ உன் மகள், இதோ உன்னுடைய மக்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, இதோ உன் தாய் என்று ஒரு சமூகத்தை உருவாக்குகின்றாரே ஆண்டவர். அந்த தாராளம் நமக்கு வேண்டாமா? தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியோ என்றாரே ஆண்டவர். ஆண்டவரின் பெருந்தன்மை, மன்னிப்பு, ஆழ்ந்த அன்பு நம் எல்லாருக்கும் இருக்க வேண்டாமா? பாடுகளை சிந்திக்கும் போது இந்த உணர்வுகள் எல்லாம் பொங்கி பெருக வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு இன்னைக்கு வாசிக்கப்பட்ட மூணு வாசகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இத்தனை பாடுகள், இத்தனை வேதனைகள், இவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் எதுக்காகவா? நம்முடைய காயங்களுக்காக நொறுக்கப்பட்டார். அவருடைய காயங்களால் நாம் குணமானோம். நமக்காக அவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய காயங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். அவருடைய காயங்களால் நாம் குணமானோம். இவ்வளவு வேதனை, பாடுகள் எல்லாம் எதற்காக? நமக்காக. நாம் துன்பப்பட வேண்டிய இடத்துல அவர் துன்புற்றிருக்கிறார். பாருங்க, நமக்காக தலைமை குரு தந்தையிடம் சென்றிருக்கிறார். இரண்டாவது வாசகம் அதைத்தான் சொல்லுகிறது. நமக்காக தலைமை குரு தந்தையிடம் சென்றிருக்கிறார். வருஷத்துக்கு ஒரு முறை தான் பலியிடப்பட்ட அந்த மிருகத்தினுடைய ரத்தத்தோடு உள்ள போவார். அங்கே இருக்கிற ஆர்க் ஆஃப் the கவனன்ட்ல அந்த ரத்தத்தை பூசுவார், ஊற்றுவார். அதே போல ஆண்டவர் இயேசு தந்தையிடம் போகிறார். மிருகத்தின் ரத்தத்தோடு அல்ல, தம்முடைய ரத்தத்தோடு, நமக்காக. எதற்காக? நாம் மீட்பு பெற, நாம் வாழ்வு பெற.
சொல்லப்பட்டிருக்கிறது மிக அழகாக, அவர் இரக்கமுள்ள தலைமை குரு. நம் ஆண்டவர் இயேசு நம் மீது இரக்கம் கொண்டு நமக்காக மரித்தார். பொறுமையுள்ள தலைமை குரு, மிகவும் பொறுமையோடு திட்டாமல் வசைபாடாமல் நமக்காக மரித்தார். பாருங்கள், கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்தார், கீழ்ப்படிந்தார். அவரை உற்று பாருங்கள், நமக்காக மரித்தவர். நாம் மரிக்க வேண்டிய இடத்துல இன்னொருவர் மரித்திருக்கிறார். நம்முடைய வாழ்வு மீண்டும் பழையபடிதான் இருக்குமா என்று நாம் இன்றைக்கு நாம் கேட்டு பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நமக்காக மரித்த ஆண்டவரோடு ஒன்றிணைவோம். அவருடைய பாடுகளால் பயன் பெறுவோம். நம் வாழ்வு உண்மையாகவே மிளிரட்டும். பாடுகளினூடே இருக்கிற கெட்ட மனிதர்களை பின்பற்ற வேண்டாம். நல்ல மனிதர்களாக வாழ்ந்து ஆண்டவரின் மகிமைக்காக ஒவ்வொரு நாளும் சிந்திப்போம், பேசுவோம், செயல்படுவோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.